வணக்கம், ட்ரிபிள் ஏ அகாடமி ஜோதிடராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, நீங்கள் எப்போது கோடீஸ்வரர் ஆவீர்கள்? நீங்கள் எப்போது கோடீஸ்வரர் ஆவீர்கள்? ஜாதக அமைப்பு எப்படி இருந்தா நம்ம கோடீஸ்வரர் ஆவோம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுலாம் வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் nine seven double eight two five zero four three இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. Diploma in astrology one year course, இதோடு சேர்ந்து diploma in acupuncture and basic Siddha Varma one year course நடக்குது. அட்மிஷன் போயிட்டுருக்கு. எல்லாரும் விரைவில் வந்து அட்மிஷன் போட்டுக்கோங்க, வகுப்பில் சேர்ந்து பயனடைங்கள். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். நீங்கள் எப்போது கோடீஸ்வரர் ஆவீர்கள்? ஒரு காலத்தில் நீ என்ன பெரிய டாடா பிர்லாவா இப்படி செலவு செய்கிறாய் என்று அடுத்தவரை கேள்வி கேட்க பயன்பட்ட உதாரணங்கள் தற்போது அவன் பெரிய அம்பானிப்பா என்று மாறிவிட்டது. டாட்டாக்களும் பிர்லாக்களுமாவது பாரம்பரியமான நல்ல வசதியான குடும்பத்தின் வழிவந்தவர்கள். ஆனால் இன்றைய அம்பானிகளின் தந்தை ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள், எளிய குடும்பத்தில் பிறந்தவர். தன் வாலிப வயதில் மும்பையில் பிளாட்பாரத்தில் பீடா கடை வைத்திருந்தவராம். மும்பையின் நடைபாதையில் கடை வைத்திருந்த அம்பானி இந்தியாவின் பணக்கார அடையாளமாய் மாறியது எப்படி? நீங்களும் அம்பானி போன்ற மகா கோடீஸ்வரராக எப்போது ஆவீர்கள்? உங்கள் ஜாதகமும் அது போன்ற வலு உள்ளதா என்று பார்ப்போம். ஓகேவா? திருமகளை அந்த அதிர்ஷ்ட தெய்வத்தை வரவழைக்கும் அந்த ஜோதிட சூட்சுமங்கள் தான் என்ன? ஒவ்வொரு மனிதனையும் ஏங்க வைக்கும் அந்த பணத்தை எப்போது சம்பாதிக்க முடியும்? இது பற்றி நமக்கு ஜோதிடம் என்னதான் சொல்கிறது? பொது ஜோதிட விதிகள். பொது ஜோதிட விதிகள் பார்த்தீங்கன்னா, எந்த லக்னமாயினும் லக்னாதிபதி வலுவடைந்து லக்னத்தை ஐந்து ஒன்பதுக்கு உடையவர்கள் வலுப்பெற்று பார்த்து அவர்களின் திசையும் நடைபெறுமானால் பிரபலமான கோடீஸ்வரராக மாறும் யோகம் உண்டு. இல்லையா? எந்த லக்னாதிபதியா எந்த லக்னமா இருந்தாலும் பரவாயில்ல, லக்னாதிபதி வலுவடைந்து ஐந்து ஒன்பது வலுவடைந்து அதனுடைய திசைகள் நடக்கும்போது அவர் உறுதியாக கோடீஸ்வரர் தான். அதே மாதிரி தொழிலுக்குரிய பத்தாம் பாவாதிபதியும் செயல்புரியும் லக்னாதிபதியும் பணம் தரும் தனாதிபதியும் வலுப்பற்றால் பணக்கார யோகம் தான். இதற்கு லக்னாதிபதி ரெண்டு பத்து வலுவடைந்து திசைகள் நடைபெறும்போது கோடீஸ்வர யோகம். அடுத்து இரண்டு ஐந்து ஒன்பது பதினொன்னாம் அதிபதிகள் வலிமை குறையாமல் ஒருவருக்கொருவர் சம்பந்தம் பெறுவது பணக்கார யோகம். ரெண்டு ஐந்து ஒன்பது பதினொன்று அதிபதிகள் வலிமையோடு ஒருவருக்கொருவர் சம்பந்தம் பெறுவது கோடீஸ்வர யோகம். அடுத்து ஒன்பது பத்துக்குடையவர் பரிவர்த்தனையாகுதல், இணைதல், இணைந்திருத்தல், ஒருவரை ஒருவர் பார்த்தல் போன்ற ஏதாவது ஒரு அமைப்புடன் இருந்து இருவரது திசாபுத்தியும் சரியான பருவத்தில் ஜாதகருக்கு நடந்தால் அவர் கோடீஸ்வரர் தான்.
ஓகேவா? அடுத்து இவை அனைத்தும் பொதுவான அம்சங்கள் தான். ஜோதிடத்தின் பொதுவான விதிகளை விட சூட்சுமமான சில நிலைகளே ஒருவரை உயர்நிலைக்கு கொண்டு செல்கின்றன. எல்லோருக்கும் இது போன்ற உன்னத அமைப்புகள் இருந்து விடுவது இல்லை. நம்மில் எல்லோருக்குமே எல்லாம் கிடைத்து விடுவதும் இல்லை. கோடியில் ஒருவருக்கே அனைத்தும் கிடைக்கிறது, அவரே கோடீஸ்வரர் எனப்படுகிறார். சூட்சும விதிகள் பார்க்கலாம். காலபுருஷனின் கேந்திர ராசிகளில் மேஷம், கடகம், துலாம், மகரம் எனப்படும் சர ராசிகளான ராசிகளை லக்னங்களாக கொண்டு பிறந்தவர்கள் விடாமுயற்சியுடன் எதையும் சாதிக்க பிறந்தவர்கள். இல்லையா? மேஷம், கடகம், துலாம், மகரம் லக்னக்காரர்கள் வந்து விடாமுயற்சியோட எப்படினாலும் வெற்றி பெற்று கோடீஸ்வரருக்குரிய வாய்ப்பு உள்ளவங்க. அடுத்து மேற்கண்ட சரராசிகளில் சுப கிரகங்கள் நேர் வலுவுடனும் பாப கிரகங்கள் சூட்சும வலுவுடனும் இருந்து அவர்களுடைய திசையும் நடக்கும்போது மிகப்பெரிய தன லாபங்கள் கிடைக்கும். குறிப்பாக லக்னாதிபதி சுபரானால் நேர் வலுவும் பாபரானால் சூட்சும வலுவும் அடைந்திருக்க வேண்டும். அடுத்து மூன்று மூன்று கிரகங்கள் திக்பலம் பெற்றிருந்து அவர்கள் லக்ன சுபர்களாகவும் இருந்து அவர்களின் திசை நடக்கும்போது ஜாதகர் ஏழை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கோடீஸ்வரர் ஆவார். பணத்திற்கு அதிபதி குருவே. தனகாரகனான குரு ஜாதகத்தில் சுப வலுவுடன் இருப்பது பணக்கார அமைப்பை உருவாக்கும். அவர் சீக்கிர கதியில், அதாவது சூரியனுக்கு இரண்டில் ஸ்திரராசியில் பதினொன்னாம் இடத்தில் இருந்து திசை நடத்தினால் இந்த மூன்று அமைப்பும் ஒன்று சேர இருக்கணும். எப்படி? சீக்கிர கதியில் சூரியனுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கணும், ஸ்திரராசியில் இருக்கணும், பதினொன்றாம் இடத்தில் இருந்து திசை நடத்தினால் பணம் கொட்டோ கொட்டோ என்று கொட்டும். அடுத்து மூன்று பதினொன்னு இடங்களில் ராகு இருந்து அது சரராசியாக ராகு ஐந்து ஒன்பது கூடியவன் சாரம் பெற்று ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் அவருக்கு கேந்திரத்தில் சரராசியில் உச்சமாகி ராகு திசை நடக்கும்போது எப்படி பணம் வந்தது என்று மலைக்கும் அளவுக்கு முறைகேடான வழியில் பணம் மழை பொழியும். மூன்று பதினொன்னு ராகு இருந்து சரராசியாகி ஐந்து ஒன்பது கூடியவர் சாரம் பெற்று ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் சரத்தில் கேந்திரத்தில் உச்சமாகி ராகு திசை நடக்கும்போது பணம் கொட்டோ கொட்டோ என்று கொட்டும். அடுத்து திசாநாதனுக்கு வீடு கொடுத்தவர் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது என்ற விதி உண்டு. விருச்சிகம் லக்கணமாகி, அடுத்து விருச்சிகம் லக்கணமாகி சந்திரனோ சூரியனோ வலுப்பெற அமாவாசை அல்லது பௌர்ணமியில் பிறப்பது அல்லது ஜாதகர் ஆடி மாதம் சிம்மராசியில் விருச்சிக லக்கணத்தில் பிறப்பது மகாதன யோகம். இந்த அமைப்பு சூரியனும் சந்திரனும் ஒன்பது பத்துக்கு உடையவர்களாகி இணைந்தோ பார்த்து கொண்டோ இருப்பார்கள். ஆடி மாதம் சிம்மராசி என்பது சூரியனும் சந்திரனும் பரிவர்த்தனை ஆவார்கள். இதில் அமாவாசை நிலையில் சந்திரனும் சூரியனும் இருக்கும்போது இவர்கள் இவர்களை சுப கிரகங்கள் பார்த்தோ இணைந்தோ சுபத்துவப்படுத்தி இருக்க வேண்டும். இல்லையெனில் யோகம் பலன் தராது. தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தில் செவ்வாய் இருப்பது தசம அங்காரகா என நமது கிரகத்தல காலங்களில் உயர்வாக சொல்லப்படுகிறது. இதில் சூட்சுமம் என்னவெனில் செவ்வாய் தைரியகாரகன், தைரியகாரக கிரகம். தொழில் செய்வதற்கு தைரியம் வேண்டும். இங்கே செவ்வாய் தனித்து ஆட்சி உச்சம் பெறாமல் வெறும் திக்பலம் மட்டுமே பெற்றிருந்தால் ஜாதகர் மகா கோடீஸ்வரன் ஆவார். செவ்வாய் தனித்து ஆட்சி உச்சம் பெறாமல் வெறும் திக்பலம் மட்டுமே பெற்றிருந்தால் ஜாதகர் மகா கோடீஸ்வரர் ஆவார். தனித்து ஆட்சியோ உச்சமோ பெற்று இருந்தால் அதீத கோபம் மற்றும் அசட்டு தைரியத்தால் தவறான முடிவெடுத்து தொழில் சரிவை சந்திப்பார். எனவே செவ்வாய் பத்தாம் இடத்தில் ஸ்தானபலம் பெறாமல் வெறும் திக்பலம் மட்டும் பெற்றிட வேண்டும். ஓகேவா? அடுத்து காலமாருதத்தில் சொல்லியபடி இந்து லக்னத்தில் சுபகிரகம் வலுவுடன் இருந்து அதன் திசை நடந்தால் நேர்வழியில் பணமும், பாபகிரகம் இருந்தால் மறைமுக வழியில் பணமும் ஏராளமாய் வரும். உத்திரமால காலத்தில் இந்து லக்கணத்தில் இந்து லக்கணத்தில் சுபகிரகம் வலுவுடன் இருந்து அதில் திசை நடத்தினால் நேர்வழியில் பணமும், பாபகிரகம் இருந்தால் மறைமுக வழியில் பணமும் ஏராளமாய் வரும். உத்தரகாலமாருதத்தில் மகாபுருஷர் காளிதாசர் இந்து லக்கணம் என்ற அமைப்பு பற்றி கூறுகிறார். காளிதாசர் பிறப்பில் அப்பாவியாக ஏதும் அறியாதவராக இருந்தவர். ஒரு காளி கோவிலுக்கு தனக்கு தனக்கு ஏற்பட்ட துன்பங்களை மனப்பூர்வமாக முறையிட்டு தூங்கியவருக்கு விழித்தவுடன் கவிதா ஞானமும் ஜோதிட ரகசியங்களும் பரம்பொருளிடமிருந்து நேரடியாக கிடைக்க ஆரம்பித்தன. இதையே பெரியவர்கள் சக்தி அவருடைய நாக்கில் எழுதினாள் என்று பூடகமாக சொல்வார்கள். நம் காலத்தில் வாழ்ந்த கணித மேதை ராமானுஜம் சில சிக்கலான சூத்திரங்களுக்கு விடை கனவில் தனது குலதெய்வத்திடமிருந்து கிடைத்தது என்று சொன்னதும் இதே மாதிரிதான். மகரிஷி பராசுரர் அருளிய விம்சோத்ரி உடுமகாதிசை கணக்கை போலவே நாம் இன்று கணிதமும் உடுமகாதிசை வருடங்களான கேது ஏழு வருடம், சுக்கிரன் இருபது வருடம், சூரியன் ஆறு வருடம், சந்திரன் பத்து வருடம், செவ்வாய் ஏழு வருடம், ராகு பதினெட்டு வருடம், குரு பதினாறு வருடம், சனி பத்தொன்பது வருடம், புதன் பதினேழு வருடம் என்பனவற்றை நமக்கு தந்தவர் மகரிஷி பராசுரரே. மகாபுருஷர் காளிதாசர் நமக்கு இந்து இலக்கணம் என்ற ஒப்பற்ற அமைப்பை தந்து இருக்கிறார். காளிதாசர் மற்ற கிரகங்களால் பூமிக்கு கிடைக்கும் கதிர் அல்லது ஒளி அளவை மிக துல்லியமாக கிரககலா பரிமாணம் என்ற பெயரில் சொல்கிறார். கிரககலா பரிமாணம் எண்கள் சூரியன் முப்பது, சூரியன் முப்பது, சந்திரன் பதினாறு, செவ்வாய் ஆறு, புதன் எட்டு, குரு பத்து, சுக்கிரன் பன்னிரெண்டு, சனி ஒன்று. நம்மை ஒளியால் மூழ்கடிக்கும் சூரியனுக்கு முப்பது எண்களையும் ஒளியை தர இயலாத அளவுக்கு வெகு தூரத்தில் இருக்கும் சனிக்கு எண் ஒன்றையும் அவர் தருவது இங்கு குறிப்பிடத்தக்கது. சனியின் ஒளிவீச்சே ஒன்று என்று குறி குறைந்த அளவில் நம்மை வந்து அடைவதால் தான் அதற்கு அப்பால் உள்ள யுரேனஸ், நெப்டியூன் போன்ற கிரகங்கள் நம்மை பாதிப்பதில்லை என்று இந்திய ஜோதிடம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மேலும் கதிர்வீச்சு மொத்த அளவை அவர் பராசுரரின் உடுமகா திசை அளவை போலவே நூத்தி இருபது என கொண்டது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த லக்னத்தை எப்படி கண்டுபிடிப்பது? இந்த இந்து லக்கணம் சொல்றோம் இல்லையா, காளிதாசர் கொடுத்த இந்து லக்கணத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, காளிதாசரால் கிரகங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள கிரககலா பரிமாண எண்களின்படி லக்னத்திற்கு ஒன்பது கூடியவரின் எண்ணையும், லக்கணத்திற்கு ஒன்பதுக்கு உடையவரின் எண்ணையும், ராசிக்கு ஒன்பதுக்கு உடையவரின் எண்ணையும் எண்ணை பனிரெண்டால் வகுத்து மீதி வரும் எண்ணை ராசியிலிருந்து எண்ணினால் வருவதே இந்து லக்கணம். எடுத்துக்காட்டாக ஒருவர் துலாம் லக்கணம் கன்னி ராசியில் பிறந்து இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே. அவருக்கு லக்னத்திற்கு ஒன்பது கூடையவர், அதாவது துலாம் லக்கணத்திற்கு ஒன்பது கூடையவர் புதனும் கன்னி ராசிக்கு ஒன்பது கூடையவரான சுக்கிரனும் வருவார்கள். இதன்படி லக்னத்திற்கு ஒன்பது கூடையவர் புதனின் எண்ணாகிய எட்டையும் ராசிக்கு கன்னி ராசிக்கு ஒன்பதுக்குரிய சுக்கிரனின் எண் பனிரெண்டையும் இரண்டையும் பெருக்கி இருப்பது பன்னிரெண்டால் வகுக்க மீதி எண்ணாக எட்டு வரும். அதாவது எட்டு இன்ட்டு பனிரெண்டு சிக்கல் டு தொண்ணூத்தாறு. அதை பன்னிரெண்டால் வகுத்தோம்னா எட்டு வரும். இந்த எட்டாம் எண்ணை ராசியிலிருந்து, அதாவது கன்னி ராசியிலிருந்து எட்டாம் எண்ணை, அதாவது சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து சந்திரனையும் ஒன்று என சேர்த்து எண்ணும்போது ராசியிலிருந்து எட்டாம் இடமான மேஷம் இவருக்கு இந்து லக்கணமாக வரும். கன்னி ராசியிலிருந்து எட்டாம் இடம் மேஷம் வரும் இல்லையா, அப்ப அதுதான் அவருடைய இந்து லக்கணம். இந்து லக்கணத்தை கணிப்பதிலும் சில குழப்பங்கள் இங்கே இருக்கும். மீதி எண் ஒன்று என வரும் நிலையில் எதனை இந்து லக்கணம் என சொல்வது, அல்லது மீதியே இல்லாமல் பூஜ்ஜியமாக வரும் நிலையில் எதனை எடுத்துக்கொள்வது போன்ற குழப்பங்கள் ஜோதிடத்தில் ஆரம்ப நிலையில் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக வரும். பன்னிரெண்டால் வகுத்து மீதி பூஜ்ஜியமாக வரும் நிலையில் ஜாதகரின் ராசிக்கு முந்தைய ராசி, அதாவது ஜாதகர் கன்னிராசி எனில் அதற்கு முந்தைய ராசி சிம்மராசி, அது இந்திய லக்கணம், இந்து லக்கணம் எனப்படும். மீதம் ஒன்று என எண்ணிக்கை வரும்பொழுது ஜாதகரின் சொந்த ராசியே, அதாவது சந்திரன் இருக்கும் வீடே இந்து லக்கணம் ஆனப்படும். இந்து லக்கணத்தில் இயற்கை சுப கிரகங்களோ லக்ன யோகர்களோ வலுவுடன் அமர்ந்து அவர்களின் திசை நடத்தினால் அந்த ஜாதகர் கோடீஸ்வரராவார். அதே நேரத்தில் இந்து லக்கணத்தில் கிரகங்கள் இருந்து அதனுடைய திசை வந்து விட்டாலே நாம் கோடீஸ்வரர் ஆகிவிடுவோம் என்று எண்ணிவிடக்கூடாது. இந்து லக்கணம் என்பதும் கோடீஸ்வரர் ஆவதற்கு ஜோதிடத்தில் சொல்லப்படும் ஏராளமான விதிகளில் இதுவும் ஒன்று. அது மட்டுமே அது மட்டுமே ஒருவரை கோடீஸ்வரர் ஆக்கிவிடாது. ஒருவரின் இந்து லக்கணத்தில் கிரகங்கள் இருப்பது மட்டுமே அவர் கோடீஸ்வரர் ஆவதற்கான தகுதி அல்ல. எது எப்படி இருப்பினும் ஜாதகப்படி ஒருவருக்கு லக்னாதிபதி வலுவாக இருக்க வேண்டும். இரண்டு ஒன்பது பதினொன்று கூடியவர்கள் வலுவாக இருக்க வேண்டும். பத்து கூடியவர் வலுவுடன் இருக்க வேண்டும். இதோடு இந்து லக்கணமும் தின திசைகளும் கை கொடுக்கும் போது, திசையும் பருவத்தில் வரும்போது, அந்த திசையும் பருவத்தில் வரும்போது மட்டுமே ஒருவர் கோடீஸ்வரர் கோடீஸ்வரர் ஆவார் என்பதை யாராலும் மறுக்க முடியாது, தவிர்க்க முடியாது. தங்கள் ஜாதகங்களில் இந்த கோடீஸ்வரர் ஆகும் வாய்ப்பு இருக்கிறதா என்று பார்த்து பயனிடுங்கள். தங்கள் குழந்தைகள், தங்கள் வீட்டிலுள்ளவர்களுக்கு ஜாதகங்களை வைத்து பொருத்தி பாருங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.